வீடு மழை நீரை சேகரிக்கிறோம். வீட்டுல நாங்க சேகரிக்கிறோம், நாட்டுல நீங்க எவ்வளவு சேகரிக்கிறீங்க? ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசியல் திமுக அதிமுக ஆட்சியில வெட்டப்பட்ட ஏரி எத்தனை? ஆனால் ஆக்கிரமிச்சு கட்டடம் கட்டப்பட்ட ஏரிகள் எத்தனை? எண்ணி பாரு. ஒரு ஏரி, இந்த புழல் ஏரி சத்தியமூர்த்திங்கிற ஒரு காலத்தில் கட்டினதுங்கிறான். அவர் செத்து அறுபது வருஷம் இருக்கு. எத்தனை ஆண்டுகள் ஆடுறாங்க? ஒரு ஏரி, ஒரு குளம், ஒரு குட்டை, ஒரு மட்டை, ஒரு மயிரையும் புடுங்கலை இவ்வளவு காலத்துக்கு. அப்புறம் நீரின்றி அமையாத உலகை என்கிறாங்களா? நீரின்றி அமையாத உலகங்கிறானே. நீர் இல்லாம என்ன? நீ குடிக்காம ஒரு வாரம் இருப்ப, தண்ணீர் குடிக்காம ஒரு வாரம் இருக்க முடியுமா? செத்து போவ. அந்த நீர் எடுத்துட்டான், கல்வி எடுத்துட்டான், அறிவு எடுத்துட்டான், உயிர் எடுத்துட்டான். என்கிட்ட கேட்கிறான், நீ என்ன செய்வாங்க? முதல்ல வயிறு, அதை தான் கவனிப்பேன். பசி வந்தால் பத்தும் மறந்துடுறான். பத்துனா என்ன? பண்பு, உயர்ந்த பண்பு. பசி வந்துச்சுன்னா போய் பொண்ணு பிள்ளைய கழுத்துக்கு தாலி எடுத்துட்டு ஓடுறான், வயசான கிழவியை குத்து கொண்டு தங்கிட்டு எடுத்துட்டு ஓடுறான். களவு வந்துருது, திருட்டு வந்துருது, ஒழுக்க சிதை வந்துருது, சமூகம் சீர்கெடுது. பசி முதல்ல வயிறு, பிறகு உயிர். அப்படின்னா மருத்துவம் இலவசம். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் கிடையாது. அம்மையார் சோனியா காந்திக்கு புற்றுநோய்ங்கிறாங்க. என்ன நோயினே சொல்லல, ஏதோ ஒரு இடமா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும். ஆனா அமெரிக்காவில மருத்துவம் செய்ய முடியுது, காசு இருக்கு, காசு பணம் துட்டு மணி நம்மகிட்ட இல்லை. யுவராஜ் சிங் சகோதரருக்கு புற்று, அமெரிக்கால மருத்துவம் பொழைச்சுக்கிட்டாரு, வந்து விளையாடுறாரு. நமக்கு புற்று, பாடை கட்டி நேர சுடுகாடு தூக்குப்பான். நம்ம நிலைமை. ஒரு நாட்டுல, இந்த நாட்டுல பிறந்த வேண்டா பிள்ளைங்கன்னு வேண்டாம். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம். ஏன் ஒரு மருத்துவம் ஏன் அப்படி இருக்கு? ஏழை உயிரினடா மருத்துவம் படிக்கிறவன் பாம்பு தவளை வயிறை எலி வயிறை அறுத்து பழகுற மாதிரி உயிரை அறுத்து பழகுவீங்களாடா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப என்ன செய்யணும்? மருத்துவம் இலவசம், அனைவருக்கும் சமமான மருத்துவம், தரமான மருத்துவம் இலவசம். இதுதான் இலவசம். கல்வி இலவசம். அடுத்து அறிவு, அதுல கை வைப்பேன். அறிவு. ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லாத நிலை. எல்லாருக்கும் கல்வி, எல்லோருக்கும் கல்வி. அதுக்கடுத்து பயன், வேலை வாய்ப்பு. இலவசம் தேவையே கூடாது.